மே டும் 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 சின்னுவின் பாடல். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். தோசையை சாப்பிட்டு சின்னவிக்கு ஏப்பம் வந்தது டும் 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 டும். அஹ ஏப்பம் வந்தது டும் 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 டும். அஹ ஏப்பம் வந்தது டும் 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 டும்.